தமிழகத்தின் ஆட்சியை கலைக்க வேண்டி உடனடியாக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஜனாதிபதி முர்மு அவர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். தொடர்ச்சியாக போதை மருந்து கடத்தல் தமிழகம் முதலிடத்தில் வகித்து வருகிறது. ஆளும் கட்சியாக இருக்கின்ற திமுக இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் போதை கடத்தலை தமிழகத்தில் திமுகவினர்களை செய்யக்கூடிய அவல நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. முதலாவதாக திமுகவின் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஜாபர் சாதிக் அவர்கள் போதை மருந்து கடத்தல் கும்பலின் மாஃபியாவின் தலைவராகவே இருக்கக்கூடிய நிலையில் மூன்று ஆண்டுகள் கட்சியின் நிர்வாகி செயல்பாடுகள் குறித்து எந்த ஒரு கேள்வியும் அவரிடம் எழுப்பாமல் இருந்தது எதற்காக? மாதம் மாதம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறக்கட்டளை நிதிகளை கொடுத்தது எதற்காக என்ற கேள்விகளையும் அடுக்கடுக்காக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் திமுகவின் ஆட்சிக்கு தற்பொழுது கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். உடனடியாக இந்த கேள்விகளுக்கு அனைத்திற்கும் பதில்களை தமிழக அரசு விளக்கம் கொடுக்காமல் இருந்தால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகவும் ஆட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி முர்மு அவர்களுக்கு ஆட்சி கலைப்பு அவசர சட்டம் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி ஆட்சி கலைப்பு நடைபெறும் என்றும் தற்பொழுது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஆளுநர் மாளிகையிலிருந்து அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ஆட்சியை ஒப்பிடும் பொழுது நிச்சயமாக நூற்றுக்கு ஐந்து மதிப்பெண்கள் கூட நாம் வழங்க முடியாது. அந்த அளவிற்கு மிக பெரிய ஒரு கேவலமான ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். மேலும் சேப்பாக்க தொகுதியின் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்பகுதி மக்கள் தண்ணீருக்காக குடங்களை வைத்து கொண்டு வீதி வீதியாக செல்லக்கூடிய காட்சிகளும் இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ரசிகையாக இருக்கக்கூடிய பிரபல நடிகையின் வேண்டுகோளுக்கு இணங்க நாற்பது கோடி செலவில் கார் ரேஸையும் சென்னையில் வைத்து மிகப்பெரிய அளவில் பெரிய அளவில் கார் ரேஸும் நடத்தினார். இதுதான் திமுகவின் ஆட்சியின் அவல நிலை என்று சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். மேலும் தமிழகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழகத்தை காரி துப்பும் அளவிற்குத்தான் திமுகவின் செயல்பாடுகள் இருப்பதாக ஓப்பனாக பேசிய சவுக்கு சங்கர் அவர்கள் இணையதளத்தில் பதிவு ஒன்றை செய்திருக்கிறார். உடனடியாக திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியை ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் தேர்தலில் நிப்பாட்டுங்கள், அவர் வெற்றி பெறுவாரா அல்லது படுதோல்வி அடைந்து டெபாசிட்டை கூட இழப்பாரா என்பதை அப்பொழுது தெரியும் என்றும் கூறியுள்ளார். இன்று அதிகாலையிலேயே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூறியுள்ளார், எந்த ஒரு தமிழக மக்களுக்கும் கையில் மனுக்கள் இல்லை, அவரது முகங்களில் மகிழ்ச்சி தான் இருக்கிறது. எந்த மக்களை சந்தித்தார், அவர்களது முகத்தில் மகிழ்ச்சி இருக்கிறது என்று எப்படி வாய் கூசாமல் பொய்களை கூறுகிறார் என்று தான் தெரியவில்லை என்று சவுக்கு சங்கர் அவர் கூறியுள்ளார். ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பற்றியும் தமிழகத்தில் ஒழுங்கு நடவடிக்கையின் அடிப்படையில் அவசர சட்டம் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறை அமல்படுத்த வேண்டும் என்று ஜனாதிபதி முர்மு அவர்களுக்கு கடிதங்கள் எழுதுவது சரியா தவறா என்பதை மட்டும் கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.